ரஞ்சி டிராபி..14 ரன்கள் 4 விக்கெட். முகமது ஷமியின் தம்பி அசத்தல்,உண்மை ஆனது அண்ணனின் வார்த்தை. இந்தியாவில் தற்போது ரஞ்சி டிராபி தொடர் நடைபெற்று வருகிறது. குரூப் பி பிரிவில் கான்பூரில் நடைபெற்ற போட்டியில் உத்தரப்பிரதேசம் மற்றும் பெங்கால் அணிகள் மோதின. இதில் முதலில் பேட்டிங் செய்த உத்தரப்பிரதேச அணி தனது முதல் இன்னிங்ஸில் 20.5 ஓவர்களில் 60 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. உத்தரப்பிரதேச அணியின் கேப்டன் நிதிஷ் ராணா 11 ரன்களில் ஆட்டமிழந்தார். பெங்கால் அணி பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக பந்து வீசி உத்தரப்பிரதேச அணியை குறைந்த ரன்களுக்குள் மடக்கினர். பெங்கால் அணி தரப்பில் இசான் போரெல் 2 விக்கெட்டுகளையும், சிந்து ஜெய்ஸ்வால் 3 விக்கெட்டுகளையும், முகமது கைப் 6 ஓவர்களில் 14 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். 4 விக்கெட்டுகளை கைப்பற்றிய முகமது கைப் இந்திய அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் முகமது ஷமியின் சகோதரர் ஆவார். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 27 வயதான வலதுகை வேகப்பந்து வீச்சாளர் முகமது கைப் தற்போது பெங்கால் அணிக்காக விளையாடி வருகிறார். 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் லிஸ்ட் ஏ போட்டியில் கொல்கத்தா அணிக்கு எதிராக தனது முதல் போட்டியில் களமிறங்கினார். இவர் இதுவரை லிஸ்ட் ஏ போட்டியில் 9 இன்னிங்ஸில் விளையாடி 12 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். ஒரு முதல் தர போட்டியில் விளையாடி 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியுள்ளார். 2023ஆம் ஆண்டு கோவா அணிக்காக எதிரான லிஸ்ட் ஏ போட்டியில் 39 ரன்கள் கொடுத்து 3 விக்கெட்டுகளையும் அள்ளினார். அதற்கு பின் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் 31 ரன்கள் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் 1 விக்கெட்டுகளையும், ஹரியானா அணிக்கு எதிரான போட்டியில் 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்ற ஆந்திரா அணிக்கு எதிரான முதல் தர போட்டியில் 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். தற்போது ரஞ்சி டிராபியில் தனது சிறந்த பந்து வீச்சுகளை வெளிப்படுத்தியுள்ளார். இந்திய அணியின் வீரர் முகமது ஷமி தனது சகோதர செயல்பாடு குறித்து வெகுவாக பாராட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்பொழுது, நீண்டகால போராட்டத்துக்கு பிறகு இறுதியாக ரஞ்சி டிராபியில் பெங்கால் அணிக்காக விளையாடுகிறார். வாழ்த்துக்கள். இது ஒரு சிறப்பான சாதனை. உனக்கு சிறப்பான எதிர்காலம் அமைய நான் வாழ்த்துகிறேன். நீ உன்னுடைய 100% உழைப்பை தொடர்ச்சியாக வழங்கி அணி வெற்றி பெற உதவ வேண்டும் என்று கூறியிருக்கிறார். தற்போது இந்த அண்ணனின் வார்த்தை உண்மையாக இருக்கிறது.